என்னுடைய தேசிய தலைவன் என்னுடைய இதயத்தை பிளந்து அதிலே வருகின்ற குருதிகளை நீங்கள் நிலத்திலே விட்டால் அது பிரபாகரன் என்ற எழுத்தாகத்தான் ஓடும். கோத்தபாயவனுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா? மஹிந்த ராஜபக்சவுடைய வீரம் தெரியுமா? ஏன் பசில் ராஜபக்ச என்ற உண்மைத்தன்மை தெரியுமா என்று வாக்கு கேட்கவில்லை என்றால், எங்களுடைய சுமந்திரன், எங்களுடைய சாணக்கியன், இந்த ரெண்டு பேரும் எங்களுடைய தேசிய தலைவனுடைய துரோகிகள் என்று அறிவிக்கப்பட வேண்டியவர்கள். நான் ட்ரினிட்டி காலேஜில் படித்த பரங்கியனுக்கு பிறந்தவன் அல்ல. இந்த பரங்கி இனம் சார்ந்த சாணக்கியன் இப்போது என்ன செய்கிறார் என்றால், சுமந்திரனோடு சேர்ந்து இவர்கள் தமிழ் அரசு கட்சி என்ற ஒன்றை இல்லாமல் பண்ணுகிறார்கள். எங்களுடைய கிளிநொச்சியில் பாடசாலை குழந்தைகள் போகும்போது கிளைமோர் வைத்த வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய 92ஆம் ஆண்டு நினைக்கிறேன், எங்களுடைய நவாலியில் குண்டடிபட்டு குழந்தைகள் சிதறிய வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய செஞ்சோலையிலே இருந்த குழந்தைகள் சிதறிய வீடியோ எடுத்து காட்டிய போது அவர்கள் சொன்னார்கள், இவை எங்களுக்கு வருவதில்லை. முக்கியமாக டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்லி, அவர் என்ன டாக்டர் என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்கிறீர்கள், அந்த ஹிஸ்புல்லாவை கொண்டு இருத்துங்கள் மற்ற பக்கம். நான் வருகிறேன் விவாதத்துக்கு. ஒரு ஷொப்பிங் பேக்குடன் புத்தளத்திலிருந்து மன்னார் வந்தவருக்கு இப்போது ஆகாயம் முழுக்க சொத்துக்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ரிஷாட் பதியுதீன் ஒரு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவனாக இருந்தால் இந்த பிமல் ரத்நாயக்கவின் கூற்றுப்படி, இவருடைய கூற்றுப்படி எங்களுடைய டாக்டர் தேவானந்தாவையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்கள் கள்ளர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே சுமந்திரன் ஐயா என்று சொன்னவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழிலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறார். மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய போராட்டம் ஒரு தேவையற்ற போராட்டம் என்று சொன்னவர் தான் இந்த சுமந்திரன். அதுக்குரிய வீடியோவை இப்போது வர வரத்தான் பார்த்து கொண்டு வந்தேன் காரில். அப்ப நான் சொன்ன கௌசல்யாவை அதை சேவ் பண்ணி வையுங்கள். நாளைக்கு சுமந்திரன் போய் ஒரு வழக்கொன்றினை போடுவாராக இருந்தால், மான நஷ்ட வழக்கொன்றை போடுவாராக இருந்தால், அந்த வழக்குக்கு உதாரணமாக சுமந்திரன் ஐயா சமிழித்தவுடன் கதைத்த சிங்கள வீடியோனுடைய தமிழாக்கத்தை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். எங்களுடைய தேசிய தலைவரை மம பிலிகண்ண என்று சிங்களத்தில் சொல்லுகிறார். அதாவது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய தேசிய தலைவன் என்னுடைய இதயத்தை பிளந்து அதிலே வருகின்ற குருதிகளை நீங்கள் நிலத்திலே விட்டால் அது பிரபாகரன் என்ற எழுத்தாகத்தான் ஓடும். அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஒவ்வொரு தமிழனாக பிறந்து ஒவ்வொரு தமிழனுடைய இதயத்தை நீங்கள் கத்தியை கொண்டு பிளந்து அந்த குருதியை அப்படியே விடுங்கள், அது பிரபாகரன் என்ற எழுத்தில் தான் போகும். இதை சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது எய்மர் கடாபி என்கிற விடயத்தை நான் சொல்ல வேண்டும். பிரபாகரன் தன்னுடைய அவருடைய தலைமை எவ்வாறு இருந்தென்றால், நான் இதை கதைப்பதற்கு பயப்படவில்லை, பிடிஏக்கும் பயப்படவில்லை. ஏனென்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் வாக்கு கேட்பதே பிரபாகரனுடைய பெயரை சொல்லித்தான். இதே சந்திரசேகர் தான் 2002ஆம் ஆண்டு எங்களுடைய சமாதான உடன்படிக்கையை காலி செய்யுங்கள், 2005ஆம் ஆண்டு காலி செய்யுங்கள், மீண்டும் போரை தொடங்குங்கள் என்று சொல்லி தெரு தெருவாக போராட்டங்களை தொடங்கியவர் தான் இந்த சந்திரசேகர். அந்த சந்திரசேகர் என்னுடைய தேசிய தலைவனை கதைக்கும் அளவுக்கு அவர்களுடைய அரசியல் இருக்கிறது. இப்போது கூட எங்களுடைய அவர் என்ன பேர், எங்களுடைய பிமல் ரத்நாயக கதைக்கின்ற போது கூட, அல்லது எங்களுடைய என்பிபி அரசாங்கம் கதைக்கும் போது தலைவருடைய வீரம் தெரியுமா, தலைவனுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா என்று தான் கதைக்கிறார்கள். ஏன் அவர்கள் போய் கோத்தபாயவனுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா, மஹிந்த ராஜபக்சவுடைய வீரம் தெரியுமா, ஏன் பசில் ராஜபக்ச என்ற உண்மைத்தன்மை தெரியுமா என்று வாக்கு கேட்கவில்லை என்றால், அல்லது இவன் ரோகண விஜயவீரை பற்றியே கதைக்கலாம். அவர்கள் விரும்பினால் ரோகண விஜயவீரவின் வீரம் தெரியும், அவர்கள் அதை கதைக்கவில்லை. என் தலைவன் பெயரை சொல்லித்தான் உங்களுக்கு தமிழ் மக்களிடையே வாக்கு கேட்க வேண்டி இருக்கிறது என்றால், தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்ற 4 அறைகளிலுமே பிரபாகரன், பிரபாகரன் பிள்ளை, அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகளுக்கு வீடு கட்டி வைத்திருக்கிறோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு தமிழ் குழந்தையும் வளரும் போது யார் பிரபாகரன் என்று கேட்டுத்தான் வளருமே ஒழிய, யார் பசில் ராஜபக்ச, யார் ரோகண விஜயவீர என்று கேட்டு வளரப்போவதில்லை. அதுதான் உண்மை. எங்களுடைய சுமந்திரன், எங்களுடைய சாணக்கியன், இந்த 2 பேரும் எங்களுடைய தேசிய தலைவனுடைய துரோகிகள் என்று அறிவிக்கப்பட வேண்டியவர்கள். என்ன காரணம் என்றால், எங்களுடைய சாணக்கியனை எடுத்து பார்ப்போம். எங்களுடைய சாணக்கியன் பிள்ளையானுடைய பின்புலத்திலிருந்து வந்து பிள்ளையானுக்காக மட்டக்களப்பிலே உரையாற்றுகின்ற வீடியோவை நான் வரும்போது பார்த்து கொண்டு வந்தேன். பிள்ளையானால் மஹிந்த ராஜபக்சவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட பரங்கி இனத்தை சார்ந்து அவருடைய வீடியோவை நான் கௌசல்யாவிட்ட சொன்னேன். அந்த பரங்கியருடைய வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வையுங்கள், நாளைக்கு அவர் பரங்கி இல்லை என்று சொல்லி வழக்கு போடுவாராக இருந்தால், நான் இங்கே இனம் கதைப்பது ஏனென்றால் என் இனம் அழிந்து போயிருப்பதால், அதனால் தான் இன வார்த்தைகளை நான் கதைக்கிறேன். ஒரு பரங்கி இனத்தினுடைய பிள்ளை வந்து மட்டக்களப்பில் இருந்து சொல்லுகிறது தலைவரை பற்றி. ஆனால் தமிழனுக்கு பிறந்த எனக்கு, வடக்கில் பிறந்த எனக்கு, இந்த புக்காரா கிபிர் மிராஜ் வயசு போனவர்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த 50 கலிவர் இந்த எல்லாத்தையுமே பார்த்து அந்த புக்காரா எங்க விழுகிறது குண்டுகளை எண்ணிய ஆக்கள் நாங்கள். 3 விழுந்துதா 2 விழுந்துதா அந்த வந்து கொண்டே இருக்குது, அந்த மூன்றாவது ரங்குதன்று சொல்லி வளர்ந்தார்கள் நாங்கள். எங்களுக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய பெயரை சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது. இந்த சிவப்பு கொடியும் இந்த மஞ்சள் கொடியும் எப்பவுமே தேசிய தலைவருடைய வரலாற்றை தான் இந்த மண்ணுக்கு சொல்லி வைக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த சாணக்கியன் எங்கே இருந்து வந்தவர் என்று சொன்னால், கண்டி ட்ரினிட்டி காலேஜிலே படித்து அதன் பிறகு லண்டனில் போய் சிங்களத்தையும் படித்து ஆங்கிலத்தையும் படித்து, ஆனால் யாழ்ப்பாண மண்ணில் பிறந்த நான் 93ஆம் ஆண்டு வரைக்கும் இதே பூநகரி அக்கரையான்களிலே வெறுங்கால்களிலே இந்த மண்ணிலே திரிந்தவன் நான். நான் மும்மொழியில் கதைக்கிறேன். நான் தமிழனாக யாழ்ப்பாணத்தில் பிறந்து கிளிநொச்சியில் பிறந்து என்னால் மும்மொழியிலும் கதைக்க முடியும். நான் ட்ரினிட்டி காலேஜில் படித்த பரங்கியனுக்கு பிறந்தவன் அல்ல. இந்த பரங்கி இனம் சார்ந்த சாணக்கியன் இப்போது என்ன செய்கிறார் என்றால், சுமந்திரனோடு சேர்ந்து இவர்கள் தமிழ் அரசு கட்சி என்ற ஒன்றை இல்லாமல் பண்ணுகிறார்கள். நாங்கள் இப்போது விடும் வாக்கு இந்த பரங்கி இனத்தைச் சேர்ந்த சுமந்திரன் அவர்களுக்கு தான் போய் சேர முடியும், அல்லது அவருடைய மட்டக்களப்பு மேளம் என்று சொல்வார்கள். அந்த எங்களுடைய சாணக்கியனுக்கு தான் இந்த வாக்குகள் போய் சேரும். இது தமிழனுக்கான வாக்குகள் அல்ல. தமிழனுக்கான வாக்கு விழ வேண்டுமானால் பூநகரியிலே சுத்த தமிழர்கள் தான் இருக்கிறோம், வாக்குகளை போட்டுக் கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு பருத்தித்துறையில் போட விரும்புகிறீர்களா, சுத்த தமிழர்கள் இருக்கிறோம், போட்டுக் கொள்கிறோம். நாங்கள் முஸ்லீம் மதத்தை எதிர்ப்பவர்கள் அல்ல, சிங்கள இனத்தை எதிர்ப்பவில்லை. சொன்னா நம்புங்கள். பேராதனை வைத்தியசாலையிலிருந்து நான் சாவகச்சேரி வைத்தியசாலை வரும்போது பேராதனை மக்கள், பேராதனை சிங்கள என்னுடன் படித்த என்னுடன் வேலை செய்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் என்று. அவ்வளவுக்கு நான் உண்மையானவனாக அங்கே இருந்தேன். நேரடியாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எங்களுடைய நவாலியில் அடித்த குண்டுகளில் இருந்து ஒவ்வொரு கை கால்களை தூக்கி டிராக்டரில் போடும்போது வீடியோவை பார்த்தவன் நான் என்று சொன்னபோது சிங்கள மக்கள் நம்பவில்லை. இல்லை இல்லை அப்படி நடக்கவில்லை என்று. நான் எங்களுடைய கிளிநொச்சியில் பாடசாலை குழந்தைகள் போகும்போது கிளைமோர் வைத்த வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய 92ஆம் ஆண்டு நினைக்கிறேன், எங்களுடைய நவாலியில் குண்டடிபட்டு குழந்தைகள் சிதறிய வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய செஞ்சோலையிலே இருந்த குழந்தைகள் சிதறிய வீடியோ எடுத்து காட்டிய போது அவர்கள் சொன்னார்கள், இவை எங்களுக்கு வருவதில்லை. இதே மாதிரி தான் எங்களுடைய ரவிராஜ் அண்ணாவும் சிங்களத்திலே போய் இங்கே நடக்கின்ற அநியாயங்களை சொல்லும் போது சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நான் கடைசியாக கதைத்த இந்த நாட்டிலே ஒரு சட்டம் தான் இருக்க வேண்டும். அதையும் தெளிவாக சொல்கிறேன். முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கருத்து என்று சொல்லி இவர்கள் சொல்வதை இவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்றத்தில் சொல்லாமல் ஏழு வந்தால் வெளியே வந்து சொல்லு, நாங்கள் உங்களுக்காக வழக்கு போட்டுக்கொள்கிறோம், முடிந்தால் இந்த வீடியோ வைத்து வழக்கு போடுங்கள். MMDA என்ற ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கிறது, முஸ்லீம் மேரேஜ் டிவோர்ஸ் ஆக்ட். அந்த ஆக்டின் படி 3 மாத குழந்தையையும் கல்யாணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இதே ஒரு தமிழன், ஒரு சிங்களவன் போய் ஒரு 12 வயது பிள்ளையை கல்யாணம் செய்தால் ரேப் என்ற அடிப்படையிலே நாங்கள் தண்டிக்கப்படுவோம். அதுதான் இலங்கையின் சட்டம். சட்டத்தரணி இருக்கிறார். செக்ஷுவல் கன்சென்ட் கொடுப்பது, உடலுறவு வைத்து கொடுப்பதற்குரிய கன்சென்ட் கொடுக்கிற வயது இலங்கை சட்டப்படி 16, கல்யாணம் கட்டுவதற்குரிய வயது இலங்கை சட்டப்படி 18. அது யாரு கண்டால் எங்களுக்கும் சிங்களவர்களுக்கு மட்டும்தான். முஸ்லீம்கள் 3 மாதத்திலும் கல்யாணம் கட்டிக்கொள்ளலாம். அந்த சட்டம் எங்களுடைய நாட்டுக்கு புறம்பானது என்பதை, அந்த சட்டத்தால் எங்களுடைய ஒரு நாடு, இந்த நாடு தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்பதை பாராளுமன்றத்தில் நான் சொன்ன போது இங்கே இருக்கும் படித்த முஸ்லீம்கள் சொன்னார்கள், வாருங்கள் விவாதத்துக்கு வருவோம் என்று. எனது அப்பா ஒரு விடயம் எனக்கு சொல்லி வளர்த்திருக்கிறார், நீ உன்னுடைய தகமைக்குரியவனுடைய போய்தான் விவாதத்துக்கு போகணும். என்னை விவாதத்துக்கு அழைத்தவர்களை பார்த்தேன், அவர்களோடு விவாதம் செய்வதற்குரிய தகமை எனக்கில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் கொண்டு வருவீர்களா இருந்தால், முக்கியமாக டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்லி, அவர் என்ன டாக்டர் என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்கிறீர்கள், அந்த ஹிஸ்புல்லாவை கொண்டு இருத்துங்கள் மற்ற பக்கம், நான் வருகிறேன் விவாதத்துக்கு. அல்லது நசீர் கசீம் என்று சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவரை கொண்டு இருத்துங்கள், நான் வருகிறேன். அவர் ஒரு சட்டவாளர் இருக்கிறார், அவருடைய பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த சட்டவாளரை கொண்டு வர சொல்லுங்கள். நான் அவர்களுடைய எந்த விதமான லைவ்ல நீங்கள் அந்த விவாதத்தை போடுவீர்களாக தான் நான் வாரத்துக்கு தயாராக இருக்கிறேன். பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று சொல்லி அவர்களுடைய மதத்தை நான் நன்றாக வணங்கித்தான் அந்த பேச்சை ஆரம்பித்திருந்தேன். ஆகவே மதத்துக்கு எதிரானவன் அல்ல. மதம் என்ற பெயரில் அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில பேர் முஸ்லிம் மக்களை திசை திருப்புவதில்லை. திசை திருப்புவதை ஒன்றாக வாழ்ந்த நகமும் சதையுமாக வாழ்ந்த முஸ்லிம் தமிழ் சகோதரர்களை இப்போது இரண்டாக பிடித்து அண்மையிலே பிமல் ரத்நாயக்க ஒரு கதையொன்றை சொல்லியிருந்தார். யாரை பற்றி என்றால் இதை வடிவாக சொல்கிறேன், நன்றாக எடிட் பண்ணி வீடியோக்கள் போட்டுக் கொள்ளுங்கள். பிமல் ரத்நாயக்க சொல்கிறார், ஒரு ஷொப்பிங் பேக்குடன் புத்தளத்திலிருந்து மன்னார் வந்தவருக்கு இப்போது ஆகாயம் முழுக்க சொத்துக்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆகவே பிமல் ரத்நாயக்க சொல்லக்கூடாது, தான் அதை முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய ரிசாத் பதியுதீனை பற்றி சொல்லவில்லை என்று சொல்ல முடியாது. ஒரு டிஃபமேஷன் வழக்கொன்றினை போடும்போது அந்த கூட்டுக்கு யார் புத்தளத்திலிருந்து வந்தவர்கள், யார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பார்த்தால் அதிலே வடிகட்டப்படுவது ரிஷாத் பதியுதீன் தான். ரிஷாத் பதியுதீன் ஒரு கள்ளனாக இருந்தால், ரிஷாத் பதியுதீன் ஒரு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவனாக இருந்தால், இந்த பிமல் ரத்நாயக்கவின் கூற்றுப்படி, இவருடைய கூற்றுப்படி எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தாவையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்கள் கள்ளர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சொன்னால் ஏன் இதுவரை வழக்கு போடவில்லை? ஏன் அவர்கள் செய்த ஊழல்களையும் அவர்கள் செய்த கொலைகளையும் கொள்ளைகளையும் ஏன் இதுவரை இவர்களால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது? அவர்களிடம் தான் 189 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, போகலாம். ஆனால் இதுதான் டீல். நான் நினைக்கிறேன் கேம்பஸ்களில் படித்திருக்கும் போது ரஞ்சன் ராமநாயக் என்ற ஒரு சிங்கள பிரபல்யமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர் எல்லாமே வெளிப்படையாக கதைப்பார். அவர் சொன்ன விடயம் ஒன்றுதான், உங்க அருகே ஆளும் அல்லி, உங்கள் முழு பேரும் பட்ட நண்பர்கள். ஆனால் வெளியால வந்து பிமல் ரத்நாயக்க பேசுவார் ரிஷாத் பதியுதீனுக்கு, அதன் பிறகு சாணக்கியன் பேசுவார் பிமல் ரத்நாயகவுக்கு, அதன் பிறகு எங்களுடைய ஸ்ரீதரன் பேசுவார் இளங்குமரனுக்கு, இளங்குமரன் பேசுவார் ஆகவே மறுபடியும் ஸ்ரீதரனுக்கு, அதுக்கு பிறகு ஒருவர் ஜெட்டி கட்டுகிறேன் என்று ஜட்டியை கட்டுவார் வடமாகாணத்திலிருந்து. ஆகவே அதை போடுகிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, அதை நான் திறந்து பார்க்கிறது கூட எனக்கு ஆசை. நான் ஜெட்டியை பற்றி கதைக்கிறேன், வேறொன்றையும் கதைக்கவில்லை. அதை அவர்கள் போட்டிருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. மானமுள்ள தமிழராக இருந்தால், மானமுள்ள மலையக தமிழராக எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரர் இருந்தால் எதற்காக ரிஷாட் பதியுதீனுக்கு ஒரு வழக்கு போட முடியாது? நீங்கள் தான் ஊழலை பிடிக்கிறோம் என்று வந்தவர்களே, ஏன் ஒரு வழக்கு போட முடியாது? உங்களால் ஏன் எங்களுடைய டாக்டர் தேவானந்த் அவர்களால் ஒரு வழக்கு போட முடியாது? எல்லாம் பாய் சவடால், எல்லாமே போய்.